இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நெக் டிசைன் ஒன்று பார்க்கலாம். இந்த மாதிரி இது வந்து சில்வர் கலரு நெக் டிசைன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ரெண்டு லேயர் வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இது வந்து அடித்து கழுத்து பீஸ் போடாமல் அடித்து வந்து திருப்பி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம முதல்ல கழுத்துக்கு வந்து எந்த அளவுக்கு வரையணும் அப்படிங்கிறத வந்து இது கரெக்டாக ஒரு ஒரு இன்ச்சு கேப் விட்டுக்கிறோங்க. மேலே இந்த அளவுக்கு இந்த ரவுண்ட் ஷேப்பு கரெக்டாக அந்த ரவுண்டு வந்து வரைஞ்சிக்கிறோங்க. எந்த அளவுக்கு இந்த பக்கத்தில் எடுத்துருக்கீங்களோ அதே அளவுக்கு வந்து வரைஞ்சிக்கிறோங்க. ரெண்டு லேயர் வந்து வரைஞ்சிக்கிறோங்க. இது என்ன சன்னமாக தான் இருக்குது, ரொம்ப அகலம் ஜாஸ்தி இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி வரைஞ்சிக்கிறோங்க. மேலே கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இதுலேயும் அதே மாதிரி இதில் இப்படியே கரெக்டாக அதை ஒட்டி இதில் கொண்டுகிட்டு வர மாதிரி இதில் ஒரு லேயர் வரைஞ்சிருங்க. அடுத்து ஒரு லேயரு, இது ரெண்டையும் வந்து ஒரு கால் இன்ச்சு கேப் விட்டு அதை அப்படியே வரைஞ்சிருங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் இப்போ இந்த வரைஞ்சிருக்கீங்க பாருங்கள், அதை வந்து அதை போட்டு அந்த பக்கம் அப்படியே தட்டுனீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த டிசைன் வந்து வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி கரெக்டாக அளவு பார்த்துட்டு வரைஞ்சிக்கலாம். ரெண்டு லேயருக்கும் அதை அப்படியே கரெக்டாக அளவு பார்த்துட்டு இதை அப்படியே அதில் வந்து வச்சுருங்க. இப்போ எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் உள்ளே வச்சுருங்க. நமக்கு வந்து இதை அப்படியே கரெக்டாக மடித்து அதில் முதல்ல அடிச்சிடலாம். கரெக்டாக பொறுமையாக இழுக்காமல் அப்படியே வைங்க. அது அப்படியே அந்த எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ அதே மாதிரி கீழே வந்து ஒரு ரவுண்டு வச்சுருவோம். இது வந்து அகலம் கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு தையல் போட்டாலே போதும். கரெக்டாக அந்த சென்டரில் வந்து ஒரு தையல் போட்டிங்க அப்படின்னா போதுமான அளவு.
ரொம்ப அப்படியே க அதாவது நிறைய கசகசன்னு வைக்கிறதுக்கு இந்த ஒரு ரெண்டு பீஸ் வச்சதுனால நமக்கு வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதையும் அதே அளவுக்கு வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் வச்சுருவோம். ஒரு கால் இன்ச்சு தள்ளி அதை அப்படியே கரெக்டாக அதில் வச்சுருங்க. இப்போ ஒரு பிசுறு உள்ளே போயிடுச்சு, இன்னொன்று இதில் போகிற மாதிரி அதை கரெக்டாக அதில் வந்து வச்சிடலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அதை வந்து கரெக்டாக கட் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் தள்ளி இன்னொரு லேயர் அதில் அப்படியே வச்சிடலாம். இப்போ நமக்கு வந்து ஒரு பக்கம் வச்சாச்சு நீட்டாக. இப்போ அதே மாதிரி இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரி வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி இந்த பக்கமும் வச்சுருவோம். இப்போ இதை வந்து திருப்பிக்கிறங்க, இந்த மாதிரி திருப்பிக்கிறங்க. இந்த நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த பீஸ் வந்து கரெக்டாக அந்த பிசுறு வந்து உள்ளே போகிற மாதிரி அடிக்கணும். இதில் வச்சு அந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி நமக்கு வந்து அடிக்கணும். இந்த அளவு பார்த்துக்கிறங்க, ரெண்டும் மாறாமல் கரெக்டாக அந்த அளவுக்கு வச்சுக்கிறோங்க. கரெக்டாக அந்த டிசைன் அப்படியே அதை நம்ம அந்த பிசுறு மறையிற மாதிரி அதில் அப்படியே வந்து தையல் போட்டுருங்க. கரெக்டாக அதை பெண்ட் பண்ணியே ஓட்டுங்க வளைச்சு.
ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணாதீங்க. ஒரு ஃப்ரண்ட்டில் வைக்கிற ஒரு லேயர் அளவுக்கு வந்து இதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து இது பண்ணுங்கள். நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் வைக்கிறதுக்கு இந்த டிசைன் வந்து வேணும், அதனால் அதை கட் பண்ணி விட்ருங்க. நீங்கள் ரெண்டு லேயர் வைக்கிறதுனாலும் ஃப்ரண்ட்டில் வந்து வைக்கலாம். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இன்னொரு லேயர் இதில் அதில் அப்படியே கரெக்டாக வச்சுருவோம். நான் சிங்கிள் லேயர் தான் வைக்கிறேன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில், அதாவது ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு லேயர் தான் வைக்க போகிறேன். இப்போ இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த லேஸ் மாத்திரம் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். அது உங்களுக்கு வந்து ஸோ டாட் பிடிச்சிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். ரொம்ப அதாவது அதிகமாக இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த லேஸ் வந்து சன்னமாக இருக்கிறதுனால இது வைக்கவும் பார்க்குறதுக்கு நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.